எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது பரிசுத்த வேதம் நமக்கு சகல சத்தியத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. ஆனா சில தேவ பிள்ளைகள் பாருங்க, சகல சத்தியத்தையும் அறியாதவர்களா இருக்கிறாங்க. நான் சில குடும்பங்களுக்குள்ள போகும்போது கேட்பேன், பைபிள் வாசித்தீங்களாம்பேன். சில தாய்மார் சொல்லுவாங்க, டெய்லி சங்கீதம் 91 வாசித்துருவேன்யா. சில வாலிப பிள்ளைகள் சொல்லுவாங்க, டெய்லி சங்கீதம் 23 வாசித்துருவேன். நான் கேட்குறேன், டெய்லி நீங்கள் சங்கீதம் 91 மட்டும் வாசித்தா போதுமா? டெய்லி சங்கீதம் 23 மட்டும் வாசித்தா போதுமா? ஏன் மற்ற வேத பகுதிகளை நீங்கள் வாசிக்கிறது இல்லை? அது தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்த வேதம் சொல்லுகிறத கவனித்து பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் யாருக்கு அறிவை போதிப்பார், யாருக்கு உபதேசத்தை உணர்த்துவார்? பால் மறந்தவர்களுக்கும் முலை மறக்கப்பட்டவர்களுக்குமே. நல்லா கவனிச்சு பாருங்க, யாருக்கு அறிவை கற்றுக் கொடுப்பார்னா, குழந்தைத்தனமான சுபாவத்துல இருக்கிறவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நான் சில விசுவாசிகளை பார்க்கிறேன், 65 வயசு இருப்பாங்க, 80 வயசுல இருப்பாங்க. ஆனா பிரபலமான ஊழியர்கள் சொல்லுகிற அந்த கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்கள், இப்படிப்பட்ட பிரசங்கத்தையே தான் கேட்பாங்க. அவங்கள தான் தேவ ஊழியக்காரர்கள் நினைப்பாங்க. அதாவது குழந்தைத்தனமான பிரசங்கத்தை மட்டும் விரும்புவாங்க, கடிந்து கொள்ளுதலை விரும்ப மாட்டாங்க. ஆவில உற்சாகமா பிரசங்கிக்கிறவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க ஏன் கத்துறாங்க, அவங்க ஏன் சாஃப்டா பேச மாட்டேங்கிறாங்க? நான் சொல்றேன், பேபி கிளாஸ்க்கு போற பிள்ளைகளை பாருங்க, அவங்க கிட்ட டீச்சர்ஸ் வந்து கண்ணு செல்லம் பாடுமா, மத்தியானத்துக்கு மேல தூங்க வச்சிருவாங்க. அந்த பிள்ளைகளுக்கு பிஸ்கட் கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க. பேபி கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் பிள்ளைகள்கிட்ட அன்பா பேசி கொஞ்சுவாங்க, அவங்கள அடிக்க மாட்டாங்க, அடிக்கக்கூடாது. ஆனா தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது வாங்க, இங்க வா, ஏன் தப்பு பண்ணுன, தப்பு பண்ணலாமா? அந்த டீச்சர்ஸ் வந்து ரொம்ப கடிஞ்சுக்கிட மாட்டாங்க. ஆனா கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்கறதே அந்த பிள்ளைகள் சாரி மிஸ், செய்ய மாட்டேன் மிஸ். பாருங்க, தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது அந்த பிள்ளைங்கள்ட்ட, இதே இது 10th படிக்கிறவனை ஆசிரியர் எப்படி சொல்லுவார், எரும மாடை படிக்க தானே செய்றா, மாடு மேய்க்கியா போறா. இது ஆசிரியர் அவனை அவமானப்படுத்துவதற்கல்ல, அவனை உணர்த்துவதற்கு கண்டிக்கிறார். நீங்க புரிஞ்சுக்கிடணும். நீங்க குழந்தையா இருந்தீங்கன்னா தூக்கிட்டு தாளாட்டலாம், கண்ணே ஆறாரோ.
நீங்க குழந்தையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பால் குடிக்க கொடுக்கலாம். 15 வயசு பையனுக்கு நீங்க கொண்டு போய் பாலை குடிக்க கொடுங்க, நம்மளை பைத்தியக்காரனா பார்ப்பான். அப்ப கவனிக்கணும். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில வேதம் ஒரு காரியத்தை திட்டமா சொல்லுது. அவர் யாருக்கு அறிவை போதிப்பார்? உங்களுக்கு ஆண்டவர் அறிவை போதிக்கிறாரா? அறிவை போதிக்கிற சபைக்கு நீங்க போறீங்களா? நான் கேள்விப்படுறேன், தூத்துக்குடியிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி சில ஆட்கள் சண்டே ஆராதனைக்கு சென்னையில ஒரு குறிப்பிட்ட சர்ச்சுக்கு போயிட்டு வராங்களாம். கேட்டா என்னன்னா பாசிட்டிவ் பிரசங்கம், அதாவது நெகட்டிவ் பிரசங்கமே பண்ண மாட்டாங்க, ஃபுல்லா பாசிட்டிவ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி. நல்லா கவனிக்கணும். செழிப்பான உபதேசத்தை கேட்கறதுக்காக தூத்துக்குடியிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி டெய்லி சண்டே தோறும் எங்கே போயிட்டு வராங்க? சென்னைக்கு போயிட்டு வராங்களா? நான் கேட்கிறேன், நீ ப்ராஸ்பரிட்டிக் மெசேஜை தேடி ஓடினா பரலோகத்துக்கு எப்படி வருவே? ஒரு தகப்பன் தன் பிள்ளைய கண்டிக்காமலே இருப்பானா? சரி, கோபப்படலைனாலும் புத்தி சொல்லாம இருப்பானா? சரி, புத்தி சொல்லலைனாலும் தம்பி நீ போற வழி எனக்கு பிடிக்கலன்னு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்காம இருப்பானா? ஒரு தகப்பனோ தாயோ தன் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அவர்கள்ட்ட காணப்படுகிற மதியினத்தை அவர்களை விட்டு எடுத்து போடுவதற்கு ஏதாகிலும் ஒரு வழியில பிரயாசப்படுவாங்க, படணும். அதான் தாய் தகப்பன். இல்ல எங்க அப்பா நான் என்ன செஞ்சாலும் கண்டிக்கவே மாட்டாங்க, அப்போ உங்க அப்பா உன்ன கை கழுவிட்டாருன்னு அர்த்தம். நீ சோத்து முட்டியா நல்லா தின்னு பேத்த குட்டியா வளர்ந்து செத்துப்போ. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ தேவன் தன்னுடைய சபையை கண்டிப்பார், தேவன் தமது ஜனங்களை எச்சரிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அதுதான் நீங்க குணப்பட முடியும், வளர முடியும். அதை விட்டுட்டு நீங்க இன்னும் குழந்தைத்தனமா பேசுறவங்களே தேடி ஓடி, நான் தீர்க்க தரிசனம் பேசுறவங்ககிட்ட போவேன், அவங்க கிட்ட போனாதான் ஆறுதலா பேசுவாங்க, அந்த ஊழியக்கார்ட்ட போனா நான் என்ன பிரச்சனையில போறேனோ அதை அப்படியே வெளிப்படுத்துவாங்க. அப்ப எதுக்கு ஆண்டவர் நீதிமொழிகளின் புஸ்தகத்தை வேதத்துல வச்சிருக்காரு? அப்ப எதுக்கு ஆண்டவர் பிரசங்கியின் புஸ்தகத்தை வேதத்துல வச்சிருக்காரு? அப்ப எதுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை வேதத்துல வச்சிருக்காரு? உங்களுக்கு 4 சுவிசேஷமே போதுமே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வளருகிறதுக்கு பிரயாசப்படுங்க. இல்லை உங்க ஆத்துமாவை இழந்து போவீங்க. தயவு செய்து தேவனுக்கு விட்டு கொடுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னபடி உம்முடைய வசனமாகிய சத்தியத்திலும் உமது பிள்ளைகள் வளர அந்த சத்தியத்தை கற்றுக்கொள்ள நீ கிருபை தாரும். உம்முடைய அன்பின் கரத்துல தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். பரலோகத்தின் தேவனே, உமது பிள்ளைகள் ஒருவராகிலும் கெட்டு போகாதபடி, ஒருவராகிலும் வஞ்சிக்கப்படாதபடி இந்த கிருபை தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்க சத்தியத்துல வளருகிறதுக்கு பிரயாசப்படுங்க. அப்பொழுது தேவன் உங்களுக்கு அறிவை உணர்த்துவார். God bless you.